Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலையும் சற்று நேர சிந்தனைக்காய் ஒரு வேத பகுதியை நான் வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். அப்பொழுது அவன், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். இப்போ இந்த வேத பகுதியை நான் வாசிக்கும்போது என்ன சொல்லப்படுகிறது பாருங்க. அப்பொழுது அவர் உன் புத்திரனும், ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த மகனை இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் புத்திரனும். இரண்டாவது சொல்லப்படுகிறது ஏகசுதனும். ஒன்று உன்னுடைய புத்திரன். கர்த்தர் தான் ஆபிரகாமுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்றாக தெரியும். ஆண்டவர் கொடுத்த அந்த குழந்தையை இப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, உன்னுடைய, அதாவது உன் புத்திரன். இப்போ உங்க கரத்துல ஒரு பொருளை கொடுத்துட்டு பிறருடைய ஒரு பொருள் இருக்கலாம் இல்லையா? யாரோ ஒருத்தவங்க உங்க கையில கொடுத்துட்டு கொடுத்த பிற்பாடு அவர்கள் உங்களை பார்த்து என்ன சொல்லாங்க, இது இப்பொழுது உன்னுடைய பொருள். இப்ப சொல்லார் பாருங்க, பிறரிடத்துல வாங்குவதற்கு நமக்கு பொருளையோ எதையோ ஒன்றை வாங்குவதற்கு ரொம்ப ஆசையா இருக்கும் இல்லையா? உண்மைதானே இல்லையா? மற்றவரிடத்துல ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்குவதற்கு அவர்கள் கொடுக்கும்போது அதை கை நீட்டி வாங்குவதற்கு ரொம்ப ஈஸி, வாங்கிடுவோம். ஆனால் அது நம்முடைய பொருளாக மாறின பிற்பாடு அதை நாம் தகுந்த விதத்தில் செலவிடுகிறோமா அல்லது அதற்கு ஏற்றவாறு நம்ம அதை அந்த காரியத்தை நம்ம செலவிடுகிறோமா செய்கிறோமா என்கிறத சற்று நம்மளை யோசித்து பார்க்கணும். இப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இப்போ உன்னுடைய புத்திரன். அடுத்து பாருங்க, உனக்கு ஏகசுதன். இந்த மகனை குறித்து சொல்லப்படுகிறது. ஒன்று உனக்கு உன் புத்திரனப்பா, உன்னுடைய மகன். இரண்டாவது உன்னுடைய ஏகசுதன். பாருங்க, ஏகனா ஒரே மனுஷன், ஒரே பிள்ளை தான். உன் குமாரன் இவன் ஒரே பிள்ளை. உங்கள்கிட்ட ஒருத்தவங்க இப்படி சொன்னால் நீங்கள் உங்களுடைய மனநிலைமைகள் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. உனக்கு இருக்கிறது ஒன்று தான், உன் கையில் இருக்கிற பொருள் ஒன்று தான், அதை நீ எனக்கு கொடு, இல்லைன்னா அதை எனக்கு தா அதை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரொம்ப யோசிப்பீங்க இல்லையா? நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டு பொருள் இருந்தாலே, ஏசப்பா சொன்னார், ரெண்டு இருந்தால் ஒன்றை கொடு அப்படின்னு சொன்னார். ரெண்டு பொருட்கள் இருக்குமாண்டா, ரெண்டு ஷர்ட் இருந்தால் அதில் ஒன்று கொடு. இன்றைக்கி நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோமா அப்படின்னா நம்மளால் அநேக மனிதர்களால் அதை கொடுக்க இயல்கிறது இல்லை. அப்போ இங்கே சொல்கிறார் பாருங்க, ஆண்டவரே நேர பேசுகிறார் பாருங்க, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும். பாருங்க, அடுத்து ஏகசுதன், ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கிறான். நீங்கள் யோசித்து பாருங்களேன், அந்த ஒரு பிள்ளைய ஓம் புத்திரன், இன்னைக்கு ஓம் பிள்ளை தான், ஆனால் அவன் உனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கிறான். அடுத்து சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம், உன் நேசகுமாரனுமாகிய, நேசகுமாரனா இந்த உலகத்தில் பல வருடங்களுக்கு அப்புறம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு 25-30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பெற்றெடுத்தாங்கன்னா அவங்க எவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தைய வளர்த்தணும்னு விரும்புவாங்க இல்லை? யோசித்து பாருங்க. இப்போ அவர் சொல்றார் பாருங்க, உன் புத்திரன் ஏகசுதன். அடுத்து பாருங்க, நீ நேசிக்கிறதே அவரை தான். யாரை நேசிக்கிற? நீ நேசிக்கிறதையே அந்த மகனை தான். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் ஏன் உயிர் வாழ்றேன் தெரியுமா? என் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக, என்னுடைய இந்த மகனுக்காக, என் மகளுக்காக உயிர் வாழுகிறேன் என்று சொல்லுகிற அநேக தாய்மார்கள், அநேக தகப்பன்மார்கள் இருக்கிறாங்க. அப்போ இங்கே ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் சொல்லி கேட்கும்போது, ஏதோ நான் உனக்கு கொடுத்தேன், அதை எனக்கு குடியா அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அவரை பிடிச்சு வாங்கலை. ஆண்டவருடைய காரியம் என்ன அப்படின்னா, எதையுமே யாரையுமே வற்புறுத்தி, ஏய் நீ இதை எனக்கு செஞ்சுதாடா ஆகணும், ஏய் இதை நீ எனக்கு கொடுத்ததாடா ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டார். அவர் சரியா அந்த அவனுடைய காரியங்களை கரெக்டாக சொல்றார். இது ஓம் புத்திரப்பா, இது ஓம் பிள்ளை, நீ கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம், உன் கையில் இருக்கு இல்லையா, உன் கையில் இருக்கு, நீ கொடுக்கவும் செய்யலாம் கொடுக்காம இருக்கலாம், அது உன்னுடைய விருப்பம். அடுத்து சொல்றாரு, அடுத்து உனக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான். நல்லா கவனமா கேளுங்க, உனக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான். ரெண்டாவது சொல்றாரு, இந்த உலகத்திலேயே நீ நேசிக்கிறது அது இத்தனை காலம் வாழ்ந்தது, ஒருவேளை நீ செல்வ சீமானா இருந்திருக்கலாம், ஒருவேளை உனக்கு பல கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கலாம், ஆனாலும் நீ செல்வ சீமானா இருந்தாலும் நீ நேசிக்கிறது ஒரே ஒரு ஆளைத்தான், வேற யாரையும் என்ன செய்ய முடியாது, நேசிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரே ஒரு மகன் தான். அவன் பேர் என்ன தெரியுமா? ஈசாக்கு. ஸ்தோத்திரம். இப்போ ஆண்டவர் இங்க என்ன சொல்றார் பாருங்க, அந்த ஈசாக்கை பார்த்து சொல்றாரு. இப்போ ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, ஆபிரகாமே உன் பிள்ளை, உன் குமாரன், உனக்கு ஒரே பிள்ளை தான், ஸ்தோத்திரம், உனக்கு ஏகசுதன் தான், நீ அவனைத்தான் நேசிக்கிற, அந்த பிள்ளைய அந்த பிள்ளைக்கு என்ன பேர் போட்டிருக்காரு பாருங்க, ஈசாக்கு. பாருங்க, வேற யாரையாவது நேசித்திடக்கூடாது. பேரை ஒரு பர்டிகுலராக ஒரு பேரை சொல்லணும் இல்லையா? இவன் தான், இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இவன் யார் தெரியுமா? நீ ஈசாக்கத்தான் ரொம்ப நேசிக்கிறியா? ஈசாக்கு மேலே தான் உன் கவனமே இருக்கு. ஈசாக்கத்தான் ரொம்ப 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 அதிகமாக நீ நேசிக்கிற. அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் எதையோ ஒன்று அதிகமாக என்ன செய்யலாம், நேசிக்கலாம். ஒருவேளை சில நபர்கள் பணத்தை நேசிக்கலாம், சில நபர்கள் பிள்ளைகளை நேசிக்கலாம், சில நபர்கள் வேலைகளை நேசிக்கலாம், சில நபர்கள் நலத்தை நேசிக்கலாம், சில நபர்கள் மிருக ஜீவன்களை நேசிக்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைய இங்க சொல்றார் பாருங்க, நீ நேசிக்கிற பத்தியா, அதை நீ எனக்காக கொடுப்பியா? அல்லேலூயா. ரொம்ப நேசிக்கிறல்ல, உன் பிள்ளைய ரொம்ப நேசிக்கிறல்ல, உன் பிள்ளை மேல ரொம்ப பாசம் இருக்குல்ல, அந்த பிள்ளைய என் ஊழியத்துக்கு நீ கொடுக்க முடியுமா? அந்த பிள்ளைய எனக்காக நீ பலி செலுத்த முடியுமா? அந்த ஞாயிற்றுக்கிழமைய அதிகமாக நீ ஒருவேளை நேசிக்கலாம், அந்த ஞாயிற்றுக்கிழமைய எனக்காக நீ கொடுக்க முடியுமா? ஒருவேளை ஏதோ ஒரு நேரத்தை நீ அதிகமாக நேசிச்சுட்டு இருக்கிறல்ல, அந்த நேரத்தை நீ எனக்காக கொடுக்க முடியுமா, செலவிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இங்க கேட்கிறார் பாருங்க. அடுத்து சொல்றார் பாருங்க, அந்த ஈசாக்க நீ இப்பொழுது என்ன செய்ய, அழைத்து கொண்டு போ. பாருங்க, ஒரு மனுஷனை நம்ம பலி செலுத்துறதுக்கு ஒருவேளை நம்ம செலுத்திடலாம், நமக்கு கொடுத்திருக்கிறதான அந்த பொருளை இல்லைன்னா அந்த மனுஷனை நம்ம எப்படிங்க மனசு வந்து அழைச்சிட்டு போக முடியும்? புரியுதா உங்களுக்கு? அதனால தாங்க அந்த ஆபிரகாம இன்னைக்கு வரைக்கும் ஏன் பேசிட்டு இருக்கிறார் தெரியுமா? ஒரே ஒரு மகன், பல வருடங்களுக்கு, பல வருடம் காத்திருப்புக்கு பிற்பாடு கிடைத்த ஒரு மகன். அந்த மகனையே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு என்ன செய்றார் பாருங்க. பாருங்க, இப்பொழுது நீ இப்பொழுது அழைத்து கொண்டு இந்த மகனை என்ன செய்யணும், நீ அழைச்சிட்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். தகன பலி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு ஆடை வெட்டுறத மாதிரி, பலி செலுத்துறத மாதிரி அந்த ஸ்தோத்திரம். அதை குறித்து அடுத்து நினைக்கவே முடியாது. ஒரு பொருள் ஸ்தோத்திரம் பலி செலுத்தியாச்சு அப்படின்னாக்க மறுபடியும் அதை திரும்பி பார்க்க முடியாது. ஏன்னா அது இருக்காது, அதனுடைய ஜீவன் எடுக்கப்படும். இப்படித்தான் இப்ப சொல்றார் பாருங்க, அந்த ஏகசுதனை, அந்த மகனை நான் உனக்கு காண்பிக்கிற மலையில போய் பலி செலுத்து அப்படின்னு சொன்னார்.
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, இயேசு கிறிஸ்துவோடு கூட சம்பந்தப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏகசுதன், ஒரே குமாரன் தான். அவர் நமக்காக பலியானார், தன்னைத்தானாக ஒப்பு கொடுத்தார். ஆனா ஒப்பு கொடுக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. பிதா அவரை ஒப்பு கொடுக்க முடியாது சொன்னாங்க, அழைச்சாங்க, அதனால ஒப்பு கொடுத்தாங்க. இங்கேயும் ஸ்தோத்திரம் நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் தன்னுடைய மகனை, தன்னுடைய ஏகசுதனை, தான் நேசித்த மகனை, தனக்கு பல வருடங்களுக்கு அப்புறம் பிறந்த அந்த மகனை அவர்கள் என்ன செய்றாங்க? பலி செலுத்துவதற்காக அந்த தைரியம் பார்த்தீங்களா? முதலாவது அந்த மனசு தைரியம், நான் எப்படியாவது ஆண்டவர் தான் எனக்கு சொல்றாங்க, கண்டிப்பா நான் அவனை பலி செலுத்திடுறேங்க, நான் சந்தேகப்படாம, கொஞ்சம் கூட ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்காம, கொஞ்சம் கூட ஆண்டவர்கிட்ட போய் புலம்பாம. அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்தோத்திரம், அந்த இதே ஆபிரகாம் புலம்பி இருக்கிறாரு. 5 நீதிமான், 50 நீதிமான் இல்லையா, இப்படி நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கிறார். ஆனா இந்த விஷயத்துல ஆபிரகாம் எதையுமே பேசல, எந்த விஷயமுமே ஆண்டவர்கிட்ட கேள்வி மறு கேள்வி கேட்கவே இல்லை. யோசித்து பாருங்க, ஆண்டவரே எப்போ போகணும், என்னைக்கு போகணும், அடுத்த மாசமா, இந்த மாசமா, இல்லை அடுத்த வருஷமா, இல்லை வேலை நான் ரிட்டையர்ட் ஆன பிற்பாடு நான் ஊழியம் செய்கிறேன், இப்படி நிறைய காரியங்களை மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனா இங்க எந்த கேள்வியும் எந்த விதமான வார்த்தைகளையும் ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து கேட்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுக்கும் சில காரியங்கள் ஆண்டவர் செய்யும் போது நீங்கள் ஆண்டவரை பார்த்து ஏன், எதற்கு, எப்போ, எப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எதை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நன்மைக்காகவே செய்கிறார். இப்ப பாருங்க, இவர்கள் அதிகாலையில எழும்பி, ஸ்தோத்திரம் பாருங்க, அது கீழே வாசித்தா தெரியும், மோரியா மலைக்கு நீ போ, அங்க பலி செலுத்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாங்க. கேள்விகள் எழும்பவில்லை, எந்த விதமான கேள்விகளையும் அவர் சொல்லல. பாருங்க, ஆபிரகாம் அதிகாலையில எழுந்தான். அது வரைக்கும் அவர் எப்படி எழும்பினார்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த பலி செலுத்தணும்னு சொன்ன வார்த்தை கிடைத்த உடனே இந்த ஆபிரகாம் அதிகாலையில் எழும்புகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது, சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அதிகாலையில் எழும்புவோம் தெரியுமா? பாருங்க, ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா உடனே சொல்லுவோம், ஓ இன்னைக்கு அதிகாலையிலேயே எழும்பிடணும்ப்பா, அதிகாலையிலேயே போகணும். சோத்துறோம். ஏதோ ஒரு ஊருக்கு விருந்தாடியா போறீங்க, உடனே என்ன செய்வீங்க? அதிகாலையில எழும்புவீங்க. ஆண்டவரோடு கூட பற்றுதல் இருக்கிறவர்கள், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணிக்கிறவர்கள், ஆண்டவருக்காக தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்கள், ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நிச்சயமாக சொல்லுகிறேன், அதிகாலையில் எழும்புவார்கள். ஆமென்.
பாருங்க, அதிகாலையில பலி செலுத்தணும்னு சொல்லி அந்த சத்தம் கிடைச்ச உடனேயே, பிள்ளைதான், ஏக சுதன் தான், ஒரே மகன் தான், நேசிக்கிறவன் தான், பரவாயில்ல, இவனை பலி செலுத்த ஆண்டவர் சொல்றாருன்னா நான் அதிகாலையில் எழும்பணும். இன்னைக்கு பாருங்க, அதிகாலையில நீங்க எழும்பிடலாம் ஒருவேளை தைரியமா. உங்க பிள்ளைங்களை அதிகாலையில் எழுப்ப முடியுமா? ஸ்தோத்திரம். ஒரு வேளை ஒரு 10 வயசு வரைக்கும் நீங்க எழுப்புவீங்க. ஆனா அதுக்கு மேல போக போக பிள்ளைங்க சொல்லும், இப்பெல்லாம் நான் எழும்ப மாட்டேன். படுத்து தூங்கும் போதே சொல்லுவான், நான் எப்ப எழும்புறனோ அப்பத்தான் நான் எழும்புவேன், இதுக்கு இடையில நீ என்ன செய்யக்கூடாது, எழுப்பவே கூடாது என்று சொல்லுகிற பிள்ளைகள். அப்படிப்பட்ட காலம் இன்னைக்கு. ஆனா பாருங்க, ஆபிரகாம் அதிகாலையில எழுந்தான். அடுத்து பாருங்க, அது மட்டுமல்ல, கழுதையின் மேல் சணங்கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டி தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். தேவன் தனக்கு குறித்த இடம். Praise the Lord. தேவன் தனக்கு குறித்த